81வது திருப்பாடல். யமனை விரட்டக்கூடிய பாடல். விரட்டுவது மட்டுமல்ல, வெருட்டுவதும் கூட. அந்தகா, நீ வந்தால் உன் உயிரை நான் வாங்கி விடுவேன். அவன்தான் உயிரை வாங்க வர்றவன். இவர் என்ன சொல்றார் தெரியுமா? நீ வந்தால் யமனே உன் உயிரை நான் வாங்கி விடுவேன். ஏன் தெரியுமா? முருகப்பெருமான் எங்கிட்ட உட்கார்ந்து இருக்கார். அவர் எப்படி உட்கார்ந்து இருக்கார் தெரியுமா? குருவாள், சிறுவாள், வேலாயுதம் எல்லாம் வச்சுக்கிட்டு இருக்கார். அவருக்கு இதெல்லாம் தேவையில்லை. ஆனாலும் இத்தனையோட உட்கார்ந்து இருக்கார். எங்கிட்ட வராதே, வந்த உயிரை நான் வாங்கி விடுவேன். தாராகணமெனும் தாய்மார் அறுவர் தருமுலைப்பால் ஆராது உமை முலைப்பால் உண்ட பாலன். அறையில் கட்டும் சீராவும் கையில் சிறுவாளும் வேலும் என் சிந்தையவே வாராது அகல் அந்தகா, வந்தபோது உயிர் வாங்குவனே. அந்தகா யமனே, தாராகணம் எனும் நட்சத்திர கூட்டம் என்கின்ற தாய்மார் அறுவர், கார்த்திகை பெண்கள் 6 பேர், முளைப்பால் ஆறாது அவர்கள் பாலை உண்டது போதாது என்று உமை முளைப்பாலும் உண்டவன் எம்பெருமான். அவன் பாலன். அவன் அறையிலே கட்டும் சீராவ் உடைவாள், கையில் சிறுவாள், திருக்கரத்தில் ஒரு சிறுவாள், வேல் இதோடு வந்து நிற்கிறான், என் மனத்திலே நிற்கிறான். நீ வராதே, வந்தால் உயிரை வாங்கி விடுவேன்.